அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹூ உணர்ச்சி வசப்படுவதால் ஏற்படும் பாதிப்புக்கள் அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற மூசா அலிஹலாம் அவர்கள் அல்லாஹுடைய நேசர் அஹ் அலிஹலாம் அவர்களிடம் சென்று சில அறிவு ஞானங்களை கற்றுத்தருமாறு கேட்டார்கள் ஹெதர் அலிஹிஸ்லாம் அவர்கள் என்னுடைய செயலை கண்டு நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு ஆத்திரப்படுவீர்கள் அது நமக்கு மத்தியில் சரிவராது என்றார்கள் அல்லாஹுடைய தூதர் மூசா அலஹி அவர்கள் இல்லை அல்லாஹ் நாடினால் உங்களுடைய கருத்துக்கு ஏற்றவாறு நான் நடந்து கொள்வேன் நான் உங்களுக்கு மாறு செய்ய மாட்டேன் என்று கூறுகிறார்கள் பிறகு இருவருடைய பயணமும் தொடர்ந்தது இருவரும் ஒரு மரக்கலத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது நல்ல விதமாக இருந்த அந்த மரக்கலத்தை ஹிதல் அலி அவர்கள் ஓட்டை போட்டு அதை செப்பனிட்டார்கள் இது கண்ட மூசா அலி இஸ்லாம் அவர்கள் உணர்ச்சி வசப்பட்டவராக ஏன் இவ்வாறெல்லாம் செய்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள் பிறகு கொஞ்ச தூரம் சென்ற பிறகு ஹிதர் அலி இஸ்லாம் அவர்கள் விளையாடி கொண்டிருந்த ஒரு சிறுவனை பிடித்து அவன் தலையை திருகி உயிரை போக்கிவிடுகிறார்கள் இதை கண்ட மூசா அலி இஸ்லாம் அவர்கள் அப்போதும் உணர்ச்சி வசப்பட்டவர்களாக ஏன் இவ்வாறெல்லாம் செய்கிறீர்கள் என்று கேட்டார்கள் பிறகு கொஞ்ச தூரம் சென்ற பிறகு ஹிதர் அலி இஸ்லாம் அவர்கள் இடிந்து விழும் நிலையில் இருந்த ஒரு வீட்டின் சுவரை மண் குலைத்து செப்பனிட்டார்கள் அப்போது கடுமையான பசியுடன் இருந்த மூசா அலி அவர்கள் அப்போதும் உணர்ச்சி வசப்பட்டவராக ஏன் இவ்வாறெல்லாம் செய்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள் அப்போது அலி இஸ்லாம் அவர்கள் மரக்கலத்தின் உரிமையாளர் அதை ஒரு குடுமைக்கார அரசன் இருக்கும் இடத்தை கடந்துதான் ஓட்டிச் செல்கிறார் அந்த அரசன் ஒவ்வொரு நல்ல மரக்கலத்தையும் அபகரித்துக் கொள்வான் பழுதடைந்து விட்டால் மரக்களத்தை அபகரிக்காமல் விட்டுவிடுவான் எனவேதான் அந்த மரக்கலத்தை நான் ஓட்டையாக்கினேன் என்று குறிப்பிட்டார்கள் சிறுவன் இயல்பிலேயே பெற்றோர்களை வழிகெடுக்கக்கூடிய குணம் படைத்தவனாக இருந்தான் எனவேதான் அவன் மூலமாக அந்த பெற்றோர்களுக்கு ஆபத்து இருந்தது எனவேதான் படைத்த ரட்சகனுடைய உத்தரவோடு அவருடைய உயிரை போக்கினேன் அந்த ஊரில் நல்ல ஒரு மனிதர் வாழ்ந்து வந்தார் அவருக்கு இரண்டு ஆண் குழந்தைகள் அவர் இறப்பதற்கு முன் தம் குழந்தைகளுக்காக புதையல் ஒன்றை அந்த வீட்டு சுவருக்கு கீழே புதைத்திருந்தார் சுவர் இடிந்து விழுந்தால் புதையல் வெளியே வந்துவிடும் வெளியே தெரிந்துவிடும் அக்குழந்தைகள் பெரியவர்களாக ஆனதற்கு பின்பாக அந்த புதையனை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த சுவற்றை செப்பனிட்டேன் என்று பதிலளித்துவிட்டு இனிமேல் நாம் இருவரும் ஒன்றாக பயணிக்கவே முடியாது எனவே நீங்கள் உங்கள் வழியை பார்த்து செல்லலாம் என்று விடை கொடுத்தார்கள் இந்த செய்தி வேதமறை குரானிலேயும் வரலாறாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது சஹிகுல் புகாரியிலே ஒன்று இரண்டு இரண்டு என்ற எண்ணிலேயும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இந்த நிகழ்ச்சியை குறித்து அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் அலைவாசல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது அல்லாஹ் மூசா அலி இஸ்லாம் அவர்கள் மீது கருணை புரிவானாக மூசா அலிஹஸ்லாம் அவர்கள் உணர்ச்சி வசப்படாமல் இருந்திருப்பார்களே ஆனால் அந்த இருவர் பற்றிய நிறைய விஷயங்கள் அல்லாவின் மூலம் நமக்கு எடுத்துரைக்கப்பட்டிருக்குமே என நாம் விரும்பினோம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள் மூசா அலி இஸ்லாம் அவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு பேசிவிட்டதால் ஹிதர் அலி இஸ்லாம் அவர்கள் மூலம் இந்த சமுதாயத்திற்கு கிடைக்க வேண்டிய இன்னும் பல ஞானங்கள் விஷயங்கள் கிடைக்காமல் போய்விட்டது என்று அல்லாஹ் தூதர் இப்படி தெளிவுபடுத்தினார்கள் நாம் சில சமயங்களில் உணர்ச்சி வசப்பட்டு பேசிவிட்டால் நமக்கு கிடைக்க வேண்டிய பல பலாபலன்களை இழக்க நேரிடும் என்பதை நாம் புரிந்து கொண்டு ஆத்திரப்படாமல் உணர்ச்சி வசப்படாமல் நிதானமான ஒரு சூழலை நமக்கு மத்தியிலே உருவாக்கி கொண்டு வாழ தலைப்பட வேண்டும் எல்லாம் வல்ல அல்லாக நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள் பாலிப்பானாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்துஹூ